நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மார்க் 9:33-37 முடிய. அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடிக் கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடிக் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்துக் கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார்.
சிந்தனை. இயேசு தம் பாடுகளை பற்றிய சிந்தனையில் இருந்தபோது அவருடைய சீடர்கள் தங்களுள் யார் பெரியவர் என்பதை பற்றி வாதாடிக் கொண்டிருந்தனர். இயேசு வெற்றி வாகை சூடும் மெசியா என்ற நினைவில் தாங்கள் பதவிகளையும் அதிகாரங்களையும் பெறப்போகும் கனவுகளில் சீடர்கள் மூழ்கியிருந்தது இங்கே தெளிவாக்கப்படுகின்றது. பதவிக்கு அல்ல, பணிக்காகவே சீடர்கள் முன்வர வேண்டும் என்ற யதார்த்தமான உண்மையை இயேசு எடுத்துரைக்கின்றார். இயேசு குறிப்பிடும் சிறு பிள்ளை இயலாத நிலையில் உள்ள மக்களுக்கு ஓர் அடையாளம். அத்தகைய மக்கள் பணிக்கு சீடர்கள் முதலிடம் தந்து அதனால் வரும் இடர்களையும் அவர்கள் ஏற்க தயாராக இருக்க வேண்டும் என்பதே இயேசு தரும் பாடம். எனவே இயலாத நிலையில் உள்ள மக்களுக்கு நாம் ஓர் அடையாளமாக விளங்குகின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.